அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய தகவல். இன்றைய தகவலை வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார். இன்று ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்கின்றார். வாருங்கள், நல்ல தகவலை அறிவோம்.
வணக்கம். நான் இரண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன். நான் இந்த புத்தகத்தை ஒரு காணொலியா எடுக்கணும்னு நான் இரண்டு நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு வார்த்தையே வரல, அழுக மட்டும்தான் வந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, போர் அப்படிங்கிறது மனிதர்களை மட்டும்தான் பாதிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம போராலேயோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த இயற்கைய விலங்குகளை நம்ம எவ்வளவு காயப்படுத்துறோம் அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல இருக்கு. நம்ம இளைய தலைமுறைகள் கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிக்கணும். அன்புக்குரிய யானை அப்படிங்கிற இந்த புத்தகம், இதை கோமாக்கோ இளங்கோ ஐயா தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இது ஒரு ஜப்பானிய சிறுகதை. இதை பாரதி புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தை நம்ம படிச்சோம்னா நம்ம மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கும். இந்த புத்தகத்துக்கு நான் தந்த மரியாதை இரண்டு நாள் மௌனம். இரண்டு நாள் என்னால ஒண்ணுமே யோசிக்க முடியல. நீங்களும் கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.